காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாத.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சகோதரிகளின் காலை தியானத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் என்னுடைய இனிதான காலை வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக, காலை தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோபு ஒன்று இருபத்தி ஓராவது இருபத்தி இரண்டாவது வசனம். இந்த யோபு கதையை அனைவரும் அறிந்திருக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரியும். இதுல சில ஒரு சில காரியத்தை மாத்திரம் நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த நாளிலும் இந்த யோபு சரித்திரத்திலே யோபு எப்படிப்பட்டவர், உத்தமமானவர், அவரை குறித்து முதல் வசனத்திலே உம் யோபு ஒன் யோபு ஒன்று ஒன்னிலே அவர் குறித்தான அவருடைய எப்படிப்பட்ட குணாதிசயத்தை கொண்டவர் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்புறம் அவருடைய அவருக்கு இருந்ததான பிள்ளைகள், அவருடைய அவர் எவ்வளவு செல்வ செழிப்பான சீமானாக இருக்கிறார் என்பதை குறித்து பார்க்கிறோம். ஆனால் இவை எல்லாம் இருந்தது இவை எல்லாம் இருந்தது அதே மாதிரி எப்படி இருந்ததோ அது ஒவ்வொன்றாக இந்த சாத்தான் வந்து அவர் இவ்வளவு நீங்க வந்து யோபுக்கு இவ்வளவு நீங்க கொடுத்ததுனாலே இவ்வளவு பெரிய ஆஹ் அண்மையில் நீங்க என்ன செய்வீங்க, இரக்கம் பாராட்டி இப்படி ஆஸ்தி இப்படி செல்வ சீமாந்தனா இருக்கிறதுனால அவன் என்ன செய்யலை, அவர் வந்து உம்மை பற்றி கொண்டிருக்கேன்னு சொல்லி அப்படி சாத்தான் ஆண்டவர் இடத்துல வந்து இது பண்ணும்போது, ஆனா அப்போ ஒவ்வொன்றாக என்ன செய்கிறது, அவர் விட்டு போகும்போது நீ என்ன செய்கிறார் யோபு, அதுதான் அந்த ஒரு காரியம்தான். நம்மிடத்துல நம்மிடத்துல நன்றாக நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரமாண வாழ்க்கையிலும் நல்ல ஒரு சூழ்நிலைகள் சரியாக போய் கொண்டிருக்கும் போது நம்மளுக்கு எதுவுமே நம்ம நம்ம போய்கொண்டு நம்முடைய வாழ்க்கையானது என்னது போய்கிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் நம்மளுக்கு எதிர்மாறலாக இருக்கும்போது நாம் என்ன செய்யக்கூடியறோம் என்ன செய்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முறுமுறுப்பு, குறை சொல்லுதல், கர்த்தரிடத்துல என்ன செய்யறது, குறை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். மற்றவர்களிடத்துல இப்படி உம் ஆக என்ன செய்யறது, ஒரு மா ஒரு சூழ்நிலை கொஞ்சம் மாறும்போது, இயல்பு நிலை கொஞ்சம் மாறும்போது நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுக்குள்ளே நாம் குறை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் யோபு அவ்விதமாக இல்லை. எத்தனை பாடுகள், எத்தனை கஷ்டங்கள் ஒரே நாளிலே இந்த அதிகாரத்திலே பார்க்கும்போது இந்த பதினொன்றாம் வசனத்தில இருந்து ஒவ்வொன்றாக நடக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த யோபு என்ன சொல்கிறார் பாருங்கள். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. எவ்வளவு எப்படிப்பட்ட ஒரு அருமையான குணாதிசயமாக இருக்கிறது. உம் எந்த சூழ்நிலையிலும் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க முடியுமா? நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக ஆஹ் இப்படி யோபுவை போல தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை, பாவம் செய்யவும் இல்லை, குறை செய்யவில்லைன்னு போல இருக்கும். நம்ம குறை சொல்ல முடியாமல் நாம் இருக்கிறோமா என்று நாம் பார்க்கும்போது அப்படி நாம் இருக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலை சரியாக இருக்கும்போது என்ன செய்கிறோம்? நன்றாக இருக்கிறோம். கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கும்போது ஐயோ ஏன் நான் நல்லா தானே பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்றேன், சபைக்கு போறேன், ஏன் எனக்கு இந்த காரியம் நடக்குது, எனக்கு இப்படி அனுபவிச்சு ஆண்டவர் இப்படி அனுபவிச்சுட்டாரு ஏதாச்சும் அப்படியே நான் அப்படியே புலம்பி அங்கலாய்த்து தவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல என்ன சொல்லப்படுகிறது? அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனுக்கு அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. இந்த காரியத்தை நாம் மனதில் கொண்டவர்களாக இருப்போமே ஆனால் எந்த சூழ்நிலை ஆனாலும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில இதை அனுமதித்திருக்கிறார், அவருடைய சித்தம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலே ஒன்றுமில்லை என்ற அந்த ஒரு எண்ணமும் அந்த ஒரு காரியமும் நமக்கு எப்பொழுதும் இருக்குமே ஆனால் நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் குறை சொல்லவோ மற்ற காரியங்களை பேசவோ மற்ற அங்கலாய்க்கவோ நாம் அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்க முடியும். அவருடைய சித்தம் இல்லாமல் என் வாழ்க்கையில என் தேவனுடைய சித்தம் இல்லாமல் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்று நினைக்கும் போது ஆஹ் அப்பொழுது என்ன செய்யலாம்? நாம் அங்கலாய்க்க தேவையில்லை, குறை கூறவும் தேவையில்லை. இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவருடைய அதிசயத்தை, அற்புதத்தை, அநேக காரியங்களை கண்டார்கள். செங்கடலிலே நடந்தார்கள், ஆஹ் தண்ணீர் இரண்டாக பிளந்து அதிலே நடந்து போனார்கள். மாத்திரமல்ல, என்ன நடந்தது? அவர்களுக்கு தேவையான மன்னாவை கொடுத்தார். அவங்களுடைய வஸ்திரமானது பழமையாக போகல, காலுடைய செருப்பு தேய்ந்து போக, இப்படி ஒரு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவர்களுக்கு உணவு, தண்ணீர் எல்லாவற்றையும் கொடுத்தாலும் ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில நிமிடங்கள் தாமதமாகும் போது, சில நேரம் வரும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவர் சமூகத்திலே குறை குறை கூறுகிறார்கள், முறையிடுகிறார்கள், மோசேக்கு விரோதமாக மோசேயை கல்லெறிந்து கொல்ல பார்க்கிறார்கள். எங்களை நாங்க அங்க இருந்தா, நாங்க அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருப்போமே, நாங்க அந்த எகிப்திலே இருந்திருந்தாலும் இப்படின்ட்டு எத்தனை ஒரு எத்தனை ஒரு அன்பு, எத்தனை ஒரு காரியங்கள், எத்தனை அதிசயங்கள், எத்தனை அற்புதங்களை செய்து வந்து செய்து அதை அனுபவித்து ருசித்து பார்த்த அந்த ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்?
ஆஹ் என்ன செய்கிறார்கள், அதை குறை கூறுகளாகவும். ஆனால் இந்த யோபுக்கு எத்தனை பெரிய காரியங்கள் நடந்தது, எவ்வளோ பெரிய அவருடைய வாழ்க்கையிலே பயங்கரமான வேதனைக்குள்ளாக ஆகிறார். ஆனாலும் ஒரு வார்த்தை கூட என தேவனை பற்றி குறை சொல்லவில்லை என்று சொல்லும்போது நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்முடைய அருமையாக நடந்த சில வேளைகளிலே சில காரியங்கள் நடக்கும்போது நாம் என்ன செய்கிறோம், குறை கூடாதபடி எல்லாம் நன்மைக்காக செய்வார் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் நாம் ஜெபித்து செல்லும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் என்ன செய்கிறார், நன்மையாக மாற்றக்கூடியவராக இருக்கிறார். இங்கே இரண்டாவதாக ஒரு மனிதன் என்று பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மனரம்பியமா இருக்க கற்றுக்கொண்டேன். நான் எந்த சூழ்நிலை அவரே எந்த சூழ்நிலையிலே அருமையாக ஆண்டவரே அவர் ரட்சித்த நாள் முதல் கொண்டு அவருக்கு எத்தனை பாடுகள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை சோதனைகள், அவருடைய வாழ்க்கையில அவர் படாத பாடுகள் கிடையாது. சிறைச்சாலையில் இருக்கும் போதும் சந்தோஷமாக ஆண்டவரை துதித்து பாடுகிறார். மாத்திரமல்ல, அநேக அவர்களை வேதத்தை குறித்து சொல்லும்போது அவரை வந்து என்ன செய்கிறார்கள், நியாயஸ்தானத்துக்கு கொண்டு போகும்போதும் அந்த அகிரிப்பா ராஜா கொண்டு அவர் என்ன செய்கிறார், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கர்த்தர் தன்னை ரட்சித்த விதத்தை அவர்களால் என்ன செய்ய முடியல. எந்த பாடுகள் மத்தியிலும் அருமையாக மனரம்யமாக இருக்கிறார் தான் பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. பதினொன்னு, என் குறித்து நான் இப்படி சொல்லுகிறது இல்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்பியமா இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்னியா இருக்கவும் பரிபூர்ணப்படவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று அருமையாக சொல்கிறார். ஒரு எவ்வளவு பெரிய தேவனுடைய மனுஷன், எத்தனை பாடுகளை எத்தனை கஷ்டங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அனுபவித்திருக்கிறார். ஆனாலும் என்ன செய்ய, எந்த நிலைமை இருந்தாலும் மனரம்பியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. இப்படிப்பட்ட நாமும் நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் இவ்விதமாக இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை போல இப்படி ஒரு மனரம்பியமாக இருக்க நாம் கற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் அதற்கான காரியங்களை நமக்கு செய்யக்கூடியவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆஹ் இவ்விதமாக நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய தோல்விகள், நம்முடைய நிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பவுலை போல யோபுவை போல நம் ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும், அவரை குறித்தான நாம் என்ன செய்ய வேண்டும், எல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுலை போல எந்த சூழ்நிலை இருந்தாலும் மனரம்பியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். அவர் ஒருபோது எத்தனையோ கல்லடிகள் பட்டிருப்பார், எத்தனையோ அநேக காரியங்களால் தண்டிக்கப்பட்ட போதிலும் என்ன செய்கிறார்? ஒருபோதும் ஐயோ இந்த தேவனை ஏற்றுக்கொண்டதுனாலே என்று அவர் ஒருபோதும் அவர் என்ன செய்யவில்லை, வெறுக்கவில்லை. ஒருபோது அவர் தளர்ந்து போகவில்லை. ஆனால் அதற்கு மாறாக என்ன சொல்கிறார்? மனரம்பியமாய் இருக்க, எந்த சூழ்நிலையினாலும் மனரம்பியமாய் இருக்கும். நாம் ஒவ்வொரு நாம் ஒவ்வொருவரும் நாமும் இதை சிந்தித்து பார்க்கும்போது இப்படிப்பட்ட நமக்கும் எந்த சூழ்நிலையிலும் சூழ்நிலைகள் எல்லாம் ஒன்று போல இருக்கும்போது மாத்திரமல்ல, சூழ்நிலைகள் எல்லாம் நம்மளுக்கு எதிராக திரும்பும் போதும் நாம் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை மாத்திரம் நாம் பார்த்து அவருடைய சித்தத்தின்படிதான் செய்வார் என்று நாம் நினைக்கும் போது கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கானதாகவே நன்மைக்கேற்றதாகவே முடிய பண்ண இருக்கிறதுனாலே இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை போல யோபு போல நாம் என்ன செய்யலாம்? கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுலை போல எல்லா சூழ்நிலைகளையும் மனரம்பியமாய் இருந்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இந்த சிந்தனைகளே நாம் இந்த நாள்களே வாழ்வதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வாராக. அவருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென்.